Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பிரிந்து வாழும் உன் துணைக்கு முதல் அடி விழுந்து விட்டது. அந்த அடி எதனால் விழுந்தது என்பதை உன்னிடம் சொல்வதற்காக வந்துள்ளேன். என்னை நிராகரித்து விட்டு சென்றால் நான் சொல்ல வந்தது உனக்கு புரியாது, நடக்கப் போவது உனக்கு தெரியாது. ஒரு முறை என் வாக்கை முழுமையாக கேட்டுவிடு. பிரிந்த உன் துணை உன்னோடு சேர்வார் என்று அனுதினமும் கவலையோடு காத்திருக்கும் உன் கண்கள் கண்ணீர் இல்லாமல் ஒரு நிமிடம் கூட உன் கண்கள் இருந்தது இல்லை. ஆனால் உன் துணை பிரிந்து இருந்தாலும் உன் நினைவு இல்லாமல் இருப்பவர்களை வைத்து கொண்டு வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இது நாள் வரை உன் நினைவு இல்லாமல் உன்னை பற்றி யோசிக்காமல் வாழ்ந்து விடலாம் என்று இருந்த உன் துணை விதி விட்டு வைக்குமா? நல்லவர்களுக்கே இந்த நிலைமை கிடைக்கும் பொழுது ஒருவரை அழவைத்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் உன் துணைக்கு எப்படிப்பட்ட நாட்கள் கிடைக்க வேண்டும் என்று நீ யோசிக்கவில்லை என்றாலும் எனக்கு தெரியும். மனம் போல் வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் புரிந்தாலும் மனதை யாரு அங்கே தூய்மையாக வைத்திருப்பது? சஞ்சலங்கள் நிறைந்து கொண்டு வாழ்க்கையை கலக்கங்களை வைத்துக்கொண்டு தூய்மை எப்படி கிடைக்கும்? யாராக இருந்தாலும் மனதை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அந்த தூய்மை உன்னிடம் இப்பொழுதும் இருப்பதால் தான் இன்றும் தெய்வம் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறது. அந்த தூய்மை பிறரிடம் இல்லாத காரணத்தினால்தான் இன்றும் கொடூர மனிதர்களாக இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு தெய்வம் எப்படியும் ஒரு நல்ல பதிலை கொடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுத்துவிடும். ஆனால் உன்னை போல் இருக்கும் நல்லவர்களுக்கு வாழ்வை சரிப்படுத்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்து எதில் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என்று தேடி அந்த மகிழ்ச்சியை உனக்காக கொடுக்கும் தெய்வம். கவலைப்படாதே, இந்த நிலை உனக்கு மாறும். தெய்வத்தை நம்பும் யாராக இருந்தாலும் நல்லது கட்டாயம் நடக்கும். அந்த நம்பிக்கை இழக்கும்படி நீ வணங்கும் எந்த தெய்வமாக இருந்தாலும் அது செய்யாது. நீ நம்பிக்கையோடு இருந்தால் கட்டாயம் அது கை கொடுக்கும். உன் துணைக்கு அடிபட்டு விட்டது, மனதால் காயங்கள் ஏற்பட்டு விட்டது. இனி வாழ்க்கையில் அடிபட்டு திருந்தும் உன் துணை கட்டாயம் உன்னை தேடி உன் வாழ்க்கைக்கு வருவார். மனமகிழ்ச்சியோடு இரு, உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.